Vaiko அவர்களுடைய உடல்நிலையை குறித்தும் அவருக்கு நடக்க போகிற அறுவை சிகிச்சை பற்றியும் சில தகவல்களை durai vaiko அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறாரு. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி திருமண நிகழ்வுக்காக கலிங்கப்பட்டி வீட்டில், அதாவது தூத்துக்குடியிலிருந்து அவருடைய கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் ஒருவரினுடைய மகளுடைய திருமண விழாவுக்கு அவர் போகிறதா இருந்தார். அந்த வகையில் தான் கலிங்கப்பட்டியில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டிலிருந்து கிளம்பி இருக்கிறாரு. அப்படி கிளம்பும் போது தான் திடீர்னு கீழே விழுந்ததில் தோள்பட்டையில் காயம் ஏற்பட்டிருந்ததா சொல்லப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தான் அங்கிருந்து உடனே விமானம் மூலமாக தூத்துக்குடியிலிருந்து சென்னைக்கு அவர் கொண்டு வரப்பட்டு அவருக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டுருக்கு. இது தொடர்பாக பேசியிருந்த durai vaiko சமீபத்தில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஒரு சின்ன அறுவை சிகிச்சை தான், அதுக்கு பிறகு அவர் சீக்கிரமே உடல் நலம் பெறுவார் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த நிலையில இன்னைக்கு ஒரு ட்விட்டர் பதிவையும் பகிர்ந்திருக்கிறாரு. தலைவர் vaiko சிகிச்சைக்காக இப்போ அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்கிறோம். நாளைக்கு தான் வந்து அவருக்கு அறுவை சிகிச்சை செய்ய போகிறோம். ஆனால் இப்போவே வந்து நிறைய பேர் தேவையில்லாத தகவல்களை, தவறான தகவல்களை vaiko அவர்களினுடைய உடல்நிலை குறித்து பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதை தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த பதிவு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. இது வந்து அவர் கீழே விழுந்திருக்கிறாரு, அதற்காக தோள்பட்டையில் ஒரு சின்ன அறுவை சிகிச்சை தான் நடக்க போகுது. மித்தபடி யாரும் பயப்படுற அளவுக்கு எந்த விதமான அசம்பாவிதமும் இல்லை. யாரும் தயவு செய்து தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம் அப்படின்னும் கேட்டிருக்கிறாரு. தவறான தகவல்களை பரப்பி அதன் மூலமாக ஆதாயம் தேடுறதுக்குன்னு சில விஷமிகள் இருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு அப்படின்ட்டு யாரும் பயப்பட தேவையில்ல, சின்ன ஒரு அறுவை சிகிச்சை தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஜஸ்ட் எலும்பு முறிவு மட்டும்தான் ஏற்பட்டிருக்கு, அதை தாண்டி வேறு எதுவுமே இல்லை. எப்போதும் போல் வழக்கமான உணவு எடுத்துக்கிறாரு. அவருக்கு பிடித்த டென்னிஸ் போட்டிகளை டிவியில் ஆர்வத்தோடு பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் தொலைக்காட்சியில் அவ்வப்போது நியூஸ் செய்திகளையும் பார்த்து அருகில் இருக்கக்கூடியவர்கள்கிட்ட தகவலையும் வந்து பகிர்ந்துக்கிறாரு. ஸோ அவர் நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்கார். அறுவை சிகிச்சைக்கு பிறகு பூரண குணமடைந்து வீட்டுக்கு திரும்புவார். இதுவரைக்கும் என்னுடைய தந்தையை பற்றி தொடர்ந்து ஃபோன் பண்ணியும் நேர்லையும் என்ன நேரில் கூப்பிட்டும் அவருடைய உடல்நலன் குறித்து விசாரித்த எல்லா தலைவர்களுக்கும் எல்லா அரசியல் ஆளுமைகளுக்கும் என்னுடைய நன்றி அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. vaiko அவர்கள் கட்சியையும் தாண்டி ஒரு பொதுநல வாழ்விலையும் ரொம்ப முக்கியமான சமூகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்திருக்கிறதுனால கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு எல்லா அரசியல் தலைவர்களும் அவரோட உடல் நலன் மேலே அக்கறை கொண்டு அன்போட அவ்வளவு பதற்றத்தோட என்கிட்ட ஃபோன் பண்ணி எல்லா விஷயங்களையும் கேட்டாங்க. அந்த அளவுக்கு எனக்கு சந்தோஷம், அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. அதே மாதிரி vaiko அவர்கள் உடல்நிலை தேறி வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு தொண்டர்களும் யார் யார் பார்க்கணும்னு நினைக்கிறோம் அவங்கள வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் பார்க்கலாம். மருத்துவமனையில் ஏராளமான தொண்டர்களோ ஆதரவாளர்களோ வரும் பொழுது மருத்துவமனைக்கும் பிற நோயாளிகளுக்கும் நிர்வாகத்திற்கும் இடையூறு ஏற்படக்கூடும். அதனால வீட்டுக்கு வந்ததுக்கு பிறகு வந்து பார்க்கலாம், மருத்துவமனைக்கு யாரும் வர வேண்டாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தன்னோட பதிவில் சேர்த்திருக்கிறாரு. சில நாட்களாகவே சமூக வலைதளங்களில் பரவிக்கிட்டு இருந்த தவறான செய்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக vaiko அவர்களுக்கு சின்ன உடல் நலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை தான், அறுவை சிகிச்சைக்கு பிறகு பூரண குணமடைந்து வீடு திரும்புவார் அப்படின்னு அந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாரு durai vaiko.